காய்கறிகளும் பழங்களும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எப்படி உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, தேவையற்ற கொழுப்புகள் நம்மளுடைய உடம்புல சேராமல் செரிமானத்திலேயே கழிவு வழியாக வெளியே போகிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் செரிமான ஆரோக்கியம், செரிமானம் சரியான முறையில் நடக்கிறதுனால தேவையான ஊட்டச்சத்துக்கள் தேவையான நேரத்தில் தேவையான அளவில் செயல்படுறதுக்கும் உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றதையும் காய்கறிகள் பழங்கள் குறைச்சிருங்க. விட்டமின் பி வகையில் இருக்கிற ரைபோஃப்ளேவின், தயாமின் நம்மளுடைய உடம்புல இருக்கிற கொழுப்புகளை கொழுப்பாகவே இருக்காமல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. புரோட்டீன் உள்ள ஆகாரங்களும் கார்போஹைட்ரேட்ஸ் உள்ள ஆகாரங்களும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்ட உடனேவே ஒரு திருப்தி கிடச்சிருங்க. அதனால் நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்றத இந்த ஆகாரங்கள் கம்மி பண்ணுதுங்க. புரோட்டீன் கார்போஹைட்ரேட்ஸோடைய மெட்டபாலிசத்துக்கு மேக்னீசியம் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. எனர்ஜி மேனேஜ்மெண்ட்டுக்கு போரான் நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. இப்போ ஒரே ஒரு வேலை செஞ்ச உடனே மொத்த எனர்ஜியும் லாஸ் ஆகாமல் தேவையான அளவு மட்டுமே எனர்ஜி செலவாகிறதுக்கு போரான் நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. நம்ம பிளட்டில் சுகர் கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு நைட்ரேட் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. தேவைக்கு அதிகமான கொழுப்பு வந்து எனர்ஜியாக, அதாவது சுகராக கன்வெர்ட் ஆகி பிளட்டில் கலக்கிறத நைட்ரேட் தடுக்குங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அதை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.